அண்ணாமலையை அழிக்க முயன்ற அரசியல் சதிகள். முன்னுரை. வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் எம் லோகநாதன் PhD. இன்று நாம் ஒரு தலைவரின் வாழ்க்கை கதையை மட்டும் அல்லாமல் நேர்மைக்கு எதிராக நடந்த அரசியல் சதிகள் பற்றிய உண்மை கதையை கேட்கப் போகிறோம். தமிழக அரசியலில் புதிய குரலாக எழுந்தவர் அண்ணாமலை. மக்கள் மனதில் நேர்மை முக்கியம் என்பதை கூறியவர். சாதி மத பேதமின்றி அனைவரையும் சந்தித்து பேசினார். ஊழலுக்கு எதிராக தலை குனியாமல் குரல் கொடுத்தார். இதனால் மக்கள் அவரை நேசிக்க தொடங்கினர். ஆனால் சிலர் இதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் பொய்யான செய்திகள் பரப்பி பதவியில் இருந்து விலகச் செய்ய முயன்றனர். ஆனாலும் உண்மை வென்றது. இப்போது நாம் இந்த நிகழ்வுகளை கதையாகக் கேட்டு புரிந்து கொள்ளப் போகிறோம். மக்கள் மனதில் உருவான நம்பிக்கை. அண்ணாமலை அரசியலுக்கு வந்த போது பலர் அவரை சந்தேகத்தோடு பார்த்தார்கள். அவர் மற்ற தலைவர்களைப் போல பணத்திற்காகவா வந்திருக்கிறார் என்று கேட்டார்கள். ஆனால் அவர் வேறுபட்டவர். கிராமம் கிராமமாகச் சென்று மக்களின் பிரச்சினைகளை கேட்டார். விவசாயிகளோடு பேசினார். இளைஞர்களோடு கலந்துரையாடினார். சாதி மதம் பார்க்காமல் அனைவரையும் அணுகினார். மக்கள் அவர் பேசிய போது அவரின் நேர்மையை உணர்ந்தனர். இந்த தலைவர்தான் நம்மை புரிந்து கொள்கிறார் என்று நினைத்தனர். அதிகாரத்திற்காக அல்ல, சேவைக்காகவே அரசியலுக்கு வந்தவர் என்பதை காட்டினார். இதனால் மக்கள் அவருக்கு அதிகமாக ஆதரவளிக்க தொடங்கினர். நேர்மையை ஆயுதமாக மாற்றியவர். அண்ணாமலைக்கு எதிராக பல சவால்கள் இருந்தாலும் அவர் அஞ்சவில்லை. மாநில அரசில் உள்ள ஊழல் கோப்புகளை வெளிப்படுத்தினார். ஆதாரங்களை மக்களிடம் கொண்டு சென்றார். அவர் உரையாடல்களில் நான் தவறானால் நீங்கள் கேள்வி கேளுங்கள் என்பதே முக்கியமாக இருந்தது. அதிகார அழுத்தம் இருந்தாலும் அவர் உண்மையை பேசுவதை நிறுத்தவில்லை. சமூக ஊடகங்கள் வழியாக பொதுக் கூட்டங்கள் வழியாக மக்கள் நேரடியாக அவர் பேச்சுகளை கேட்டனர். அவர்கள் அவர் கூறும் உண்மைகளை ஆதரிக்க தொடங்கினர். அவர் ஊழலுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகள் பலருக்கும் புதிய நம்பிக்கையை கொடுத்தன. அவர் அரசியலை ஒரு சேவையாக காட்டினார். ஏன் அவரை பொறுக்க முடியவில்லை? பழைய அரசியல் தலைவர்கள் பல ஆண்டுகளாக பணம், குடும்ப ஆதிக்கம், சாதி சார்ந்த ஆதரவுகளை வைத்தே அரசியல் செய்து வந்தனர். ஆனால் அண்ணாமலை நேரடியாக மக்களை அணுகும் பாணியை கொண்டு வந்ததால் அது அவர்களுக்கு சவாலாக அமைந்தது. நாம் இதுவரை செய்தது எல்லாம் வீணாகி விடுமோ என்று அவர்கள் அஞ்சினர். மக்கள் அவர் பக்கம் திரும்ப ஆரம்பித்ததால் பழைய கட்சிகள் மக்கள் மனதில் இடம் இழந்தன. இதுவே அண்ணாமலைக்கு எதிராக சதி செய்ய வழிவகுத்தது. திமுகவின் சதி. மாநிலத்தில் ஆட்சி செய்த திமுகவுக்கு அண்ணாமலை பெரும் தலைவலியாக இருந்தார். அவர் அரசு தவறுகளை வெளிப்படுத்திய போது அவர்கள் அச்சமடைந்தனர். சமூக ஊடகங்கள் வழியாக அவர் பற்றி பொய்கள் பரப்பத் தொடங்கினர். நில வாங்கியதில் சட்டவிரோதம் உள்ளதாக சொல்ல முயன்றனர். 80 கோடி மதிப்புள்ள நிலம் வாங்கினார் எனும் போலி தகவல்களை பரப்பினர். ஆனால் உண்மை வேறாக இருந்தது. எல்லா ஆவணங்களும் சரியாக இருந்தன. வரியும் செலுத்தப்பட்டது. என்றாலும் மக்கள் மனதில் சந்தேகம் ஏற்படுத்த முயன்றனர். அதிமுக கூட்டணியின் சமரச அரசியல். அதிமுக தலைமைக்கும் அண்ணாமலை மீது வெறுப்பு இருந்தது. அவர் தொடர்ந்தால் நம்முடைய தலைமைக்கு சவால் வரும் என அவர்கள் அஞ்சினர். இதனால் பிஜேக தேசிய தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து அவரை பதவியில் இருந்து விலக்க முயன்றனர்.
கூட்டணி தொடர வேண்டுமெனில் அண்ணாமலை விலக வேண்டும் என்று நிபந்தனை விதித்தனர். மக்கள் நலனுக்கான அரசியலை விட தனிப்பட்ட பதவியை காப்பாற்ற முயன்றது அவர்களின் பெரிய தவறு. பிஜேக உள்ளக தலைவர்களின் பொறாமை. மூத்த பிஜேக தலைவர்களுக்கு அண்ணாமலையின் வளர்ச்சி பிடிக்கவில்லை. டி. ராகவன் பழைய அரசியல் முறையை வைத்திருப்பவர். தமிழிசை தனது பங்கை இழப்பேன் என்று அஞ்சினார். சிபி ராதாகிருஷ்ணன் புதிய தலைமுறைக்கு மக்கள் ஆதரவு அதிகரிக்கிறது என்பதைக் கண்டு பயந்தார். இதனால் அவர்கள் மறைமுகமாக இணைந்து அண்ணாமலையை எதிர்த்து செயல்பட்டனர். தேசிய தலைமைக்கு தவறான தகவல்களை வழங்கி அவரை தனிமைப்படுத்த முயன்றனர். தேசிய தலைவர்களின் சமரசம். நிர்மலா சீதாராமன் மாநில அரசியலில் கூட்டணியை காக்க வேண்டும் என்பதில் அதிக அக்கறை காட்டினார். ஆடிட்டர் குருமூர்த்தி தனிப்பட்ட அரசியல் கருத்துக்களை முன்னிலைப்படுத்தினார். இவர்கள் இருவரும் அண்ணாமலைக்கு எதிராக நேரடியாக பேசவில்லை. ஆனால் அவரை காப்பாற்ற முன்வராதது மறைமுகமாக சதி வேலைக்கு ஆதரவாக இருந்தது. இதனால் மக்கள் தலைமை மீது குழப்பம் அடைந்தனர். நில விவகாரம் பற்றிய உண்மை. அண்ணாமலை வாங்கிய நிலம் பால் பண்ணை தொழிலுக்காக சட்டப்படி பதிவு செய்யப்பட்டதாகும். மனைவியின் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அது தனிப்பட்ட முதலீடாக இருந்தது. வரி செலுத்தப்பட்டு அனைத்து சட்ட நடைமுறைகளும் பின்பற்றப்பட்டிருந்தன. என்றாலும் எதிரிகள் இதையே ஊழலாக காட்ட முயன்றனர். 80 கோடி என்ற எண்ணிக்கை ஆதாரமின்றி பரப்பப்பட்டது. ஆனால் மக்கள் உண்மையை அறிந்தனர். அண்ணாமலையின் நேர்மை மீது நம்பிக்கை அதிகரித்தது. ஊடகங்கள் பரப்பிய பொய்கள். சமூக ஊடகங்களில் போலியான வீடியோக்கள் உருவாக்கப்பட்டன. மாற்றப்பட்ட மேற்கோள்கள் பரவின. பொய்கள் பகிரப்பட்டன. மக்கள் கேள்வி எழுப்பினர், ஏன் ஒரு நேர்மையான தலைவரை இப்படி தாக்குகிறார்கள் என்று. இதனால் உண்மைக்கு ஆதரவான குரல்கள் அதிகரித்தன. மக்கள் மனதில் உருவான அண்ணாமலை. மக்கள் நாம் பேசும் மொழியில் பேசும் தலைவன் என்பதாலேயே அண்ணாமலையை நேசிக்கத் தொடங்கினர். பெண்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் அனைவரும் அவருடன் இணைந்தனர். சாதி மதம் பாராமல் பொதுமக்கள் ஒன்று கூடி அவர் கூறும் உண்மைகளை ஆதரிக்கத் தொடங்கினர். எதிரிகள் செய்த தவறுகள். தவறான தகவல்களை பரப்பியது. தனிப்பட்ட லாபத்திற்காக கூட்டணியை பயன்படுத்தியது. உண்மையை மறைத்தது. இவை அனைத்தும் மக்கள் முன்னே வெளிச்சத்திற்கு வந்தன. மக்கள் ஏன் நேர்மையான தலைவரை தாக்குகிறார்கள் என்று கேள்வி எழுப்பினர். இதுவே எதிரிகளின் பெரிய தோல்வியாக மாறியது. உண்மையின் வெற்றி. மக்கள் அண்ணாமலையின் நேர்மையை உணர்ந்து அவரை மேலும் ஆதரிக்கத் தொடங்கினர். பொய்கள் பரவினாலும் உண்மை வென்றது. இது தமிழக அரசியலில் புதிய மாற்றத்திற்கான ஆரம்பமாக அமைந்தது. குடும்பமும் சமூகமும். அண்ணாமலையின் குடும்பம் அவரது நேர்மைக்கு ஆதரவாக நின்றது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவர் வெளிப்படையாக நடந்து கொண்டார். சமூக சேவையில் ஈடுபட்டு பொதுமக்களுடன் நெருக்கமான தொடர்பு வைத்திருந்தார். எதிர்கால அரசியல் மாற்றம். அண்ணாமலையின் நேர்மை இளைஞர்களுக்கு புதிய பாதையை காட்டியது. சாதி மதம் கடந்து அனைவரையும் இணைக்கும் அரசியல் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. மக்கள் ஊழலற்ற சமூகத்தை நோக்கி நகர முடியும். முடிவுரை. நண்பர்களே, இந்த கதை ஒரு தலைவரின் வெற்றிக் கதை மட்டும் அல்ல. நேர்மைக்கான போராட்டம் எப்படி சமூகத்தை மாற்றும் என்பதற்கான உண்மை சான்றாகும். நாம் உண்மையை அறிந்து அவதூறு பரப்பும் சக்திகளை எதிர்த்து நேர்மையான தலைவர்களை ஆதரிக்க வேண்டும். அண்ணாமலையின் நேர்மை, மக்கள் நம்பிக்கை, சமூக மாற்றத்திற்கான நம்பிக்கை ஆகியவை சேர்ந்து தமிழக அரசியலில் புதிய பரிமாணத்தை உருவாக்கும்.
எடப்பாடி பழனிசாமியின் உள்ளடி வேலைகள். அண்ணாமலை பொதுமக்கள் மனதில் அதிக ஆதரவைப் பெற ஆரம்பித்த போது பழைய அரசியல் தலைவர்களுக்கு அது பெரிய அச்சமாக இருந்தது. அவர் உண்மையை சொல்ல தயங்கவில்லை. அதிகாரத்திற்கும் தனது கட்சியின் மூத்த தலைவர்களுக்கும் கூட தலை குனியாமல் மக்கள் நலனுக்காக தொடர்ந்து போராடினார். இதனால் பழைய தலைமைக்கு அவர் ஒரு பெரிய சவாலாகத் தோன்றினார். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். சேனல் கு சப்ஸ்கிரிப்ஷன் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். நண்பர்களுக்கு ஷேர் செய்து அவர்களுக்கும் இந்த உண்மையை தெரியப்படுத்துங்கள். நன்றி. நான் டாக்டர் எம் லோகநாதன் PhD. உங்கள் நேரம் மற்றும் ஆதரவை மிக்க நன்றி.